என் ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் பண்ணி என்னடா பஸ்ஸில் போயிட்டு இருக்கிற car என்னாச்சு அப்படின்னு கேட்டான். ஏன்டா பஸ்ஸில் போனால் என்னடா, பஸ்ஸில் போகிறது எவ்வளோ ஜாலியாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அவனுக்கு மட்டும் கிடையாது, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்குமே ஏன் அவர் பஸ்ஸில் போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். ஆக்சுவலாக காலையிலேயே என் ஒய்ஃபையும் நம்ம ரெயின்சிகா பாப்பாவையும் அவங்க பாட்டி வீட்டில் விட்டுட்டோம். எதுக்காக விட்டோம் அப்படின்னா car எடுத்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. எப்பவுமே காரை வாட்டர் வாஷ் பண்றது நான் தான் பண்றேன். நம்ம வீடு கொஞ்சம் தூரமா இருக்கிறதுனால கம்பெனியில விட்டுட்டு போயிட்டு எடுத்துக்கிட்டுலாம் வந்துட்டு இருக்க முடியாது. அதுக்கு ஒரு நாளே செலவாயிடும். அது இல்லாம நம்ம நிறைய டிராவல் பண்றோம் கார்ல. இன்டீரியர் நாங்க பெருசா சுத்தம் பண்றதே கிடையாது. இன்டீரியர் சுத்தம் பண்றதுக்கு எனக்கு எப்படின்னு தெரியாது. காரை வெளியையும் உள்ளேயும் நல்லா க்ளீன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கம்பெனியில விட்டுட்டு நான் பஸ் ஏறி தேட்டருக்கு படம் பார்க்க வந்துட்டேன். என்னதான் car பைக்குன்னு போனாலுமே பஸ்ல போற சந்தோஷம் வேற எதுலையுமே கிடைக்காது. car ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு பைக் தேவையில்லை, அதனால பஸ்லயே ஏறி பஸ்லயே போயிட்டு வந்துட்டேன். இந்த பெரிய சைஸ் போட்டோ ஃப்ரேம் வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.